அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தண்ணீர் பருகுவதில் உள்ள ஆரோக்கியம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதனுக்கு அவனது முதுகை நிமிர்த்த சில கவல உணவுகள் போதும். இருந்தாலும் அது போதாது என்றிருந்தால் அவனது இரைப்பையில் மூன்றில் ஒரு பகுதியை நிரப்பிக் கொள்ளட்டும், மூன்றில் ஒரு பகுதியை தண்ணீருக்காக ஆக்கிக் கொள்ளட்டும், மூன்றில் ஒரு பகுதியை காலியாக விட்டுவிடட்டும். இந்த செய்தி மிக்தாத் இப்னு மஅதி கரீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு இப்னு மாஜா என்ற நூலிலே மூன்று மூன்று நான்கு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உணவுக்கு நம்முடைய உடல் தகுந்தாற்போல் ஏற்றுக்கொள்கின்ற வகையிலே இருக்க வேண்டும். அந்த வகையிலே நம்முடைய உணவு முறைகளை அமைத்து கொள்ள வேண்டும். இன்றைய உலகை உலுக்கி வருகின்ற ஆபத்துக்களில் முக்கியமானவை தவறான உணவு முறைகள். தவறான உணவு முறை என்பது இன்று உலகம் தழுவிய பிரச்சனையாக மாறியிருக்கிறது. ஒவ்வொரு நாடும் கொழுப்பை கரைப்பதற்கே பல கோடி டாலர்களை கொட்டி தீர்க்கின்றன. மனிதன் வாயை கட்டுப்படுத்த தெரியாததனாலும் அவனது தவறான உணவு முறையாலும் உலக நாடுகள் பல சவால்களை எதிர்கொள்கின்றன. உணவு முறைகள் முறையாக பேணப்பட்டால் எண்ணற்ற நலன்களை நாம் அடைந்து கொள்ள முடியும். வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, உண்ணுங்கள், பருகுங்கள், மிதமிஞ்சி விடாதீர்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் ஏழு வசனம் முப்பத்தி ஒன்றிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. உலகளாவிய ரீதியிலே மனிதர்களுடைய ஆரோக்கியத்திற்கு ஏற்ற வகையிலே தண்ணீர் குடிக்கக்கூடிய முறைகளை பின்பற்ற வேண்டும் என்று அறிவுறுத்துகிறது. மனிதனுடைய வயதிற்கு ஏற்றால் போல் இத்தனை லிட்டர் கணக்கு என்கின்ற அடிப்படையிலே சின்னஞ்சிறிய குழந்தைகள் முதல் முதியோர் வரைக்கும் ஒரு நாள் ஒன்றுக்கு அவர்கள் எவ்வளவு தண்ணீர் குடித்தால் அவர்களுக்கு ஆரோக்கியத்தை தரும் என்று மிக தெளிவான விளக்கங்கள் எல்லாம் இருக்கின்ற போதும் கூட தண்ணீர் அருந்துகின்ற நடைமுறை இன்றைக்கு மனிதர்களுக்கு மத்தியிலே மிகவும் குறைந்து வருவதை பார்க்க முடிகின்றது. தண்ணீர் என்ற வார்த்தையை வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் அறுபத்தி மூன்று இடங்களிலே குறிப்பிட்டிருக்கிறான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீர் குடிக்கக்கூடிய முறையை நமக்கு தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். அந்த தண்ணீரை அபிவிருத்தி நிறைந்தது என்று வேதமறை குர்ஆன் சொல்லுகின்றது. நீரின்றி அமையாது உலகு என்று திருவள்ளுவர் கூறுவதெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும், எல்லா உயிர்களும் அதன் உடலில் ஐம்பது சதவீதம் முதல் தொண்ணூறு சதவீதம் வரை தண்ணீரை கொண்டு உள்ளவை என்பதை முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக மனித உடலில் சுமார் எழுபத்தி ஐந்து சதவீதம் தண்ணீர் தான் நிரம்பி உள்ளது என்று ஒரு மருத்துவ அறிக்கை தெளிவுபடுத்துகிறது. எல்லா உறுப்புகளுக்கும் தண்ணீர் தேவை. மேலும் நம்முடைய உடம்பில் வெளியேற்றப்பட வேண்டிய கழிவுகளை வெளியேற்றப்படுவதற்கு தண்ணீர் தான் மிக முக்கிய காரணம் என்றெல்லாம் நமக்கு மருத்துவ அறிஞர்கள் வழிகாட்டி தருகிறார்கள். இத்தகைய நடைமுறைகளை கடைபிடிக்கக்கூடிய வகையிலே நாம் தண்ணீர் குடிக்கக்கூடிய பழக்கங்களை முறைப்படுத்தி கொள்ள வேண்டும். நம் உடலுக்கு ஏற்றவாறு ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய வகையிலே அந்த தண்ணீரை முறையாக பருக வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா முறையான வழியிலே தண்ணீர் அருந்துகின்ற பேற்றை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.